குரானில் சில கருத்துக்களை படித்திருக்கிறேன். இந்த கலவரம் நடக்கிறது, நபிகள் கலவரத்தை விரும்புவதில்லை. கலவரம் நடக்கும்போது குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள், அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள். இதையெல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்கிறாரா அல்லது விலக்கி வைக்கிறாரா என்பதுதான் என்னுடைய கொள்கை. ஏன்னா எல்லாவற்றையும் இறைவனே செய்கிறான், எல்லாவற்றையும் இறைவனே செய்கிறான் என்று சொல்லும்போது இந்த செயல்களை யார் செய்வது? கலவரம் ஏற்படும் போது அப்பாவி குழந்தைகளையும் பெண்களையும் அப்பாவிகளையும் கொல்லுகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்பதை கேட்டு நான் விடைபெறுகிறேன்.
இப்போ இவர் என்ன கேட்குறாருன்னா, எல்லாம் கடவுளால் தான் நடக்குதுன்றீங்க இல்லையா? எல்லாம் இறைவனுடைய நாட்டப்படி தான் நடக்குதுன்றீங்க. அப்போ கலவரங்களில் கொல்லப்படுறாரு. இப்போ இதுவும் கடவுளுடைய சித்தம் தானே, கடவுளுடைய சித்தப்படி தான் நடக்குது. அப்புறம் அவன் மேலே என்ன குறை சொல்ல வேண்டியிருக்கு? கடவுள் நாடினார், அவன் செய்து முடித்தான். முடிவெடுத்த ஒரு கடவுள், அந்த முடிவை நிறைவேற்றியவர் மனிதன். ஆகவே அந்த மனிதன் மீது எந்த குற்றமும் இல்லை. எல்லாவற்றுக்கும் இறைவன் தான் காரணம். அப்படித்தானேன்னு கேட்கிறார் அவர். தானே சார்? அப்படி ஒன்றும் இறைவன் சொல்லலை. மனிதன் செய்யக்கூடிய கேடுகளுக்கெல்லாம் அவன்தான் காரணம். குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, கடலிலும் கரையிலும் தோன்றியிருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் மனிதனுடைய கரத்தினால் விளைந்தவையே. லஹரல் ஃபசாது பில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கசபத் ஐதின்னாஸ். பூமியிலும் கடலிலும் தோன்றியிருக்கக்கூடிய குழப்பங்கள், கடலையும் சேர்த்து சொல்லியிருக்கான்ல, பூமியில மட்டும் இல்லப்பா, கடல்ல எவ்வளோ பெரிய கொள்ளைகள், எவ்வளோ அக்கிரமம் நடந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டுமே மனிதனுடைய கரங்களினால் விளைந்தவைகள் தான் என்று குர்ஆன் சொல்கிறது. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, உங்களது கரங்களினாலேயே நீங்கள் உங்களை அழித்துக் கொள்ளாதீர்கள், உங்களையே நீங்கள் மாய்த்துக் கொள்ளாதீர்கள். இப்படி நிறைய வசனங்கள் இருக்கு. இன்னொரு வசனம் சொல்கிறது, இறைவன் எவருக்கும் அநீதி இழைப்பதில்லை, மனிதன் தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொள்கிறான். ஒமா கான் அல்லாஹ் யத்லிமுஹும் வலாக்கின் கானு அன்ஃபுஸஹும் யத்லிமூன். இறைவன் எவருக்கும் அநீதி இழைப்பதில்லை, மனிதன் தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொள்கிறான். ஆக இந்த தீமையெல்லாம் இறைவன் நடத்துறதில்லை. அப்படி நடத்தினா மனிதனுடைய சுதந்திரத்துக்கு என்ன அர்த்தம் இருக்குது? ஃப்ரீ will என்று சொல்கிறோமே, மனிதனுடைய சுதந்திரம். சுதந்திரம் கொடுத்தா தானே ஒரு ஆள்கிட்ட கேள்வி கேட்க முடியும் இல்லையா? சுதந்திரம் கொடுத்தா தானே ஒரு ஆள்கிட்ட கேள்வி கேட்க முடியும். பரீட்சையில் பையன் எப்படியும் எழுதலாம், சரியான விடையும் எழுதலாம், தாறுமாறாக எழுதலாம், கோடு போட்டு வைக்கலாம், வெறும் பேப்பரையும் கொடுக்கலாம், பையன்ட இஷ்டம். அப்படி கொடுத்தாதானே பையனுடைய திறமையை மதிக்க முடியும். வாத்தியார் நீ இப்படித்தான் எழுதுன்னு சொன்னால் பரீட்சை எழுதுறது பையனா வாத்தியாரா? வாத்தியார் தான் பரீட்சை எழுதுறாரு. மார்க் எப்படி போட முடியும்? வாத்தியாருக்கு தான் மார்க் போடணும், பையனுக்கு மார்க் போட முடியாது.
இல்லையா? ஆக இறைவனெல்லாம் இதை ஒன்றும் முடிவு செய்வதில்லை, நீங்கள் தான் முடிவு செய்கிறீர்கள். இறைவன் அறிவான், அதைத்தான் சொல்லப்படுகிறது. நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பது இறைவனுடைய ஞானத்திலே இருக்கிறது. இந்த மனிதன் இதைத்தான் செய்வான், அது இந்த போக்கில் தான் செல்லும், இப்படித்தான் அதனுடைய முடிவு வரும் என்பது இறைவனுடைய ஞானத்திலே இருக்கிறது. இறைவனுடைய ஞானத்திற்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் தான் விளைவிக்கிறீர்கள். இப்ப அடுத்த கேள்வி, அப்படி என்ன இறைவனுக்கு என்னதையா பங்கு? இவ்வளோ அக்கிரமம் நடக்குது, அநியாயம் நடக்குது, சும்மா உட்காந்துருவாரா அவரு? அதற்கு என்ன விடை என்று சொன்னால், இறைவனுடைய பொறுப்பு நல்லது எது கெட்டது என்பதை மனிதனுக்கு உணர்த்துகிறான். தன்னுடைய வேதங்களின் மூலமாக, தூதர்களின் மூலமாக, அல்லது இந்த வேதத்தையும் தூதர்களையும் ஏற்றுக்கொண்ட மக்களின் மூலமாக இது நல்லது, இது கெட்டது, இதெல்லாம் செஞ்சால் உனக்கு இது கிடைக்கும், இது செய்யாட்டா இது கிடைக்கும், இதெல்லாம் சொல்கிறான். இது இறைவனுடைய ஒரு வேலை. அடுத்து மனிதனுக்கு சிந்திக்கின்ற ஆற்றலையும் கொடுக்கிறான். பகுத்துணர்வுகின்ற ஆற்றல் கொடுத்துருக்கானா இல்லையா? இது நல்லது கெட்டதுன்னு அறிகின்ற ஆற்றலையும் இறைவன் மனிதனுக்கு கொடுக்கிறான். அடுத்தபடியாக நான் ஏற்கனவே சொல்லதைப் போல மனிதர்களிலேயே சிலரிடத்திலே இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறான். அக்கிரமம் நடக்கிற போது தடுத்து நிறுத்து, இது உன்னுடைய பொறுப்பு. நீ என்னுடைய பிரதிநிதியாக இருப்பது உண்மையானால் எனது அடியான் ஒருவனுக்கு தீங்கிழைக்கப்படுகிறது, இதை நிறுத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இஸ்லாமிய கருத்துப்படி ஒரு தீமை நடைபெறுகிற போது மூன்று பிரிவினர்கள் உருவாகிறார்கள். ஒன்று தீமைகளை செய்பவர்கள், இன்னொன்று தீமைகளால் பாதிக்கப்பட்டவர்கள், மூன்றாவது தீமைகள் நடக்கிற போது தடுத்து நிறுத்துகின்ற ஆற்றலை வைத்துக் கொண்டு வேடிக்கை பார்த்தவர்கள். மூணு பேர் இருக்காங்க. இஸ்லாத்தினுடைய பார்வையில தீமைகளை செய்தவர்களும் தடுத்து நிறுத்துகின்ற ஆற்றலை வைத்துக் கொண்டு தடுக்காதவர்களும் ஒரே பட்டியலை சார்ந்தவர்கள் தான். ரெண்டு பேருக்குமே தண்டனை உண்டு. குர்ஆன்ல சொல்லியிருக்கு. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யுன்னு சொல்லியிருக்கு. தீமைகளை கண்டால் கரத்தால் தடு, அது முடியாத போது நாவினால் தடு, அதுவும் முடியவில்லை என்றால் மனத்திலாவது அதை கண்டு கொதிப்படை. ஒன்றும் செய்யணும்னா கொதிப்படையணும், சும்மா இருக்கக்கூடாது. உன்னுடைய உள்ளம் அப்படியே சும்மா இருக்கக்கூடாது. இவ்வளவு இந்த இவ்வளவு அக்கிரமம் நடக்குதே, என்னால் தடுத்து நிறுத்த முடியலையேங்கிற ஒரு கொதிப்புணர்வாவது மனிதனுடைய உள்ளத்திலே எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இல்லாதவர்கள் இறை நம்பிக்கையே இல்லாதவர்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஆக இறை நம்பிக்கையிலே உயர்ந்த நிலை கரத்தால் தடுப்பது, இறை நம்பிக்கையில் நடுநிலை நாவினால் தடுப்பது, இறை நம்பிக்கையிலே கீழ்நிலை உள்ளத்திலே கொதிப்பது. அதுவும் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். ஆக இது மனிதனிடத்திலே இறைவன் இந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறான். இது ஒரு ஏற்பாடு. இன்னொரு ஏற்பாடு, சில அநியாயக்காரர்களுக்கு இந்த உலகத்திலேயே அவன் தண்டனையும் வழங்குகிறான். அதுவும் சொல்லப்பட்டிருக்கு. சிலரை நாம் தண்டிக்கிறோம், தங்களது பாவத்திலே இருந்து அவர்கள் விடுபட வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திலேயே அந்த வினைகளுக்குரிய விளைவுகளை நாம் அனுபவிக்க செய்கிறோம் என்று ஒரு வசனம் இருக்கிறது. அனுபவிக்கிறானா இல்லையா? சில ஆள் இந்த உலகத்திலே அனுபவிக்கிறானா இல்லையா? அனுபவிக்கிறான்.
லஞ்சம் வாங்கினவன் கோர்ட்டுக்கு போகிறான், ஜெயிலுக்கு போகிறான், நடக்குதா? சில விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் இறைவன் சொல்கிறான், ஒவ்வொன்றுக்கும் ஒரு தவணை வைத்திருக்கிறோம், கொஞ்சம் அவகாசம் விட்டு தான் நான் பிடிப்பேன். ஏனென்றால் அவனை திருந்துவதற்கு சில காலம் நான் கொடுக்கிறேன். ஒலிக்குள்ளி உம்மத்தின் அஜல், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தவணை இருக்கிறது. அந்த தவணை வந்துவிட்டால் அவர்கள் முந்தவும் மாட்டார்கள், அவர்கள் பிந்தவும் மாட்டார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆக இந்த உலகத்திலேயும் தண்டனை வழங்கப்படுகிறது. இது எல்லாவற்றையும் தப்பிச்சிட்டான்னு சொன்னால் மறுமை என்று ஒன்று இருக்கு. இவ்வளவு தப்பிச்சிட்டான்னா மறுமையிலே அவர்களுக்கு வேதனைகள் வழங்கப்படும். ஆக இது இறைவனுடைய பொறுப்பு. ஆக எல்லா அக்கிரமத்துக்கும் இறைவன் தான் பொறுப்பு போட்டு ஓடிட பார்க்காதீங்க, நாம தான் பொறுப்பு.